Vaara Valam வலம் வரும் உலகம்.
සියලු දෙනාම පැමිණීමට මම මම මේ ලංකාවට අවුරුදු දෙදහස් දහතුනේ ඉටාලියන් ඉන්ටර්නැෂනල් මියුසිකල් ෆෙස්ටිවල් එකක් කියලා ඉවෙන්ට් එකක් ඕගනයිස් මේ ඉන්වෙස්ටර්ස්ලා නොඑක් නොඑක් ආයෝජන කිරීම සඳහා ඒක තමයි අපි නාමල් රාජපක්ෂ ජනාධිපතිට සුදුසුයි කියලා.
දෙදහස් විසිහතර ජනාධිපතිවරණ නියත ජනාධිපති මහින්ද රාජපක්ෂ මැතිතුමන්ගේ ආදරණීය පුස.
கௌரவ நாமல் ராஜபக்ஷ ஐயா அவர்களுக்கும் வந்தனங்கள்.
பெரமுன கட்சியானது இனி மட்டக்களப்பில் இல்லை என்பதை எல்லாரும் அறிந்தார்கள். எமது அமைப்பாளர் விட்டு விட்டு சென்று விட்டார், அனைவரும் சென்று விட்டார். இனி எவ்வாறு இந்த கட்சியை நடத்துவது, எவ்வாறு கொண்டு செல்வது என்று சொல்லி எல்லாராலும் யோசிக்கப்பட்ட நேரத்தில் நாங்கள் துணிந்து முடிவெடுத்தோம். எமது கௌரவ வேட்பாளர் நாமல் ராஜபக்ச எவ்வாறு இந்த கட்சியை மீட்டெடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்தாரோ அதே போல் நாங்களும் இளைஞர்களாக ஒன்றிணைந்து இவருக்கு எங்களால் ஏழுமான வரைக்கும் எங்களது சப்போர்ட்டை எங்களால் ஏழுமான வரைக்கும் சப்போர்ட்டை கொடுக்கலாம் என்று நாங்கள் நினைத்தோம். எல்லாரும் சென்று விட்டனர், எல்லாரும் சென்று விட்டனர், இனி என்ன செய்வது என்ன செய்வது என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்காமல் பொதுஜன பெரமுன கட்சியில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் சென்று விட்டனர். ஆனால் யார் பொறுப்பெடுப்பது என்று யோசித்துக் கொண்ட தருணத்தில் தான் எமது கௌரவ வேட்பாளர் நாமல் ராஜபக்ச பொறுப்பெடுத்தார். ஆகவே நாங்கள் எல்லோரும் சொல்கிறோம், அதிகாரம் இருக்கும் போதுதான் அனைவரும் எம்மோடு இருப்பார்கள், அதிகாரம் இல்லை என்றால் யாரும் இருக்க மாட்டார்கள். இது உலகறிந்த உண்மை. அதிகாரம் இருந்தபோது தேடி வருவார்கள். ஆனால் நாங்கள் ஒன்றிணைந்திருக்கின்றோம். எமது பிரச்சார நிகழ்வுக்கு இந்த பொதுமக்கள் வருகை தந்தமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இனியவர் பேச.
இங்கே வந்திருக்கின்ற சகோதரர்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் எனது சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நாங்கள் கூடியிருக்கிற என்னவென்றால், இந்த நாட்டை, இந்த சுதந்திர காற்றை சுவாசிக்க தந்த எங்களுடைய மஹிந்த ராஜபக்ச அவர்களின் புதல்வர், இளம் துடுப்பாளர், எங்களுடைய நாட்டுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று துடிக்கின்ற இளம் ஆள் எங்களுடைய நாமல் ராஜபக்ச அவர்களை வெல்ல வைக்கிறதுக்காக நாங்கள் எங்களுடைய அறக்கலையை உருவாக்கிற ரணில் விக்ரமசிங்க இந்த போலினுக்கு காரணமே இந்த பெட்ரோல் இதுக்கு ரணில் விக்ரமசிங்க தான் என்று நாங்கள் சொல்றோம். ஏன்னா அவர்தான் இந்த வழிக்கு வைத்தவர். அவரை நாங்கள் இதை வெற்றி பெற இருந்தால் எங்களுடைய பொதுஜன பெரமுன எங்களுடைய கட்சியின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ச அவர்களை இன்ஷா அல்லாஹ் இறைவன் உதவியால் நீங்கள் இருபத்தோராம் தேதி விடிய காலை நேரத்தோடு போய் அனைவரும் எங்களுடைய மொட்டு சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு வேண்டிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.
අපේ තම්බිමුත්තු ජයபரන් මැතිතුමන්, රාජේන්ද්‍රන්, ජෝසප්, තොයිබ්, ඒ වගේම ස්තම්බි එස් ජයபரන් මැතිතුමා ඇතුළු සියලුම ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ වෙනුවෙන් මේ රැස්වීම සංවිධානය කරපු සියලු දෙනාගේම අවසරයි.
அனைவரையும் விழித்தவனாக நான் உரையாற்றுகின்றேன்.
මම ස්තුතිවන්ත වෙනවා අද ඔබ තමුන්නාන්සේලාට මේ රැස්වීම සංවිධානය කිරීම පිළිබඳව.
நான் உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன் இந்த கூட்டத்தை நீங்கள் ஏற்பாடு செய்வதற்காக வேண்டி.
නැගෙනහිර පළාතට වැඩියෙන්ම සංවර්ධනය කරේ මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා.
உங்களுடைய பிரதேசங்களுக்கு அபிவிருத்தியை கொண்டு வந்தவர் கௌரவ மஹிந்த ராஜபக்ஷ ஐயா அவர்கள்.
මොකද අපි විශ්වාස කරා මේ රටේ සියලුම නගර ගම් සංවර්ධනය කරන්න ඕනේ කියලා.
நாங்கள் நம்பினோம் இந்த ஊரில் இருக்கும் அனைத்து பிரதேசங்களும் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்று.
එන්න එන්න. வாங்க வாங்க கிட்ட.
என்னவென்றால் இந்த ஹம்பாந்தோட்ட, காலி, மாத்தறை போன்ற பிரதேசங்களில் இருக்கின்ற அபிவிருத்தி உங்களுடைய இந்த மட்டக்களப்பு பிரதேசத்துக்கும் கொண்டு வர வேண்டும்.
ඒ හින්දා තමයි මහින්ද රාජපක්ෂ යුගයේ අපි පාරවල් හදන්න කටයුතු කරුවේ.
அது அதனால் தான் நாங்கள் எங்களுடைய மஹிந்த ராஜபக்ஷ ஐயா அவர்களின் தலைமையில் உங்களுடைய வீதிகளை நாங்கள் அபிவிருத்தி செய்தோம், வீடுகளை செய்து கொடுத்தோம்.
ගෙවල් හදලා දුන්නේ. ටූරිසම් ඩෙවලොප් කරේ.
அதே போன்று நாங்கள் டூரிசத்தை டெவலப் பண்ணினோம்.
ඒ තුල මේ ප්‍රදේශයේ අලුත් රස්තා ඇති වුණා.
அதன் மூலமாக இந்த பிரதேசங்களில் புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகின.
අපේ ප්ලෑන් එකක් තිබ්බා, සැලැස්මක් තිබ්බා මත්තලින් හයිවේ එක වලට ගේන්න.
எங்களுடைய பிளான் ஒன்று இருந்தது, மத்தலையில் தொடங்கிய அந்த ஹைவே பேட்டிக்லோவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று.
හැබැයි යහපාලන ආණ්ඩුව ඒක නැවතුවා.
ஆனாலும் யகபாலன ஆண்டுவையின் அதை நிறுத்தாடப்பட்டார்கள்.
අපි පැහැදිලිවම කියනවා අපි හදන ආණ්ඩුවක් තුල මත්තලින් හයිවේ එක බැටික්ලෝ වලට අපි හදනවා.
நாங்கள் உறுதியாக கூறுகின்றோம், மத்தலில் துவங்கும் ஹைவே ஒன்றை எங்களுடைய அரசாங்கத்துக்கு இந்த பேட்டிக்லோவுக்கு நாங்கள் கொண்டு வருவோம் என்பதை நாங்கள் கூறுகின்றோம்.
ඒ තුල මඩකලපුව නැගෙනහිර දකුණත් එක්ක සම්බන්ධ වෙනවා.
அதன் அதன் மூலம் இந்த மடகலப்பு, இந்த அம்பாறை, ட்ரிங்கோ போன்ற பிரதேசங்கள் ஹம்பந்தோட்டகாலி மாத்திரை போன்ற பிரதேசங்களோட சம்பந்தி ஆகின்றது.
විශේෂයෙන් මත්තල එයාපෝට් එකත් එක්ක ටුවරිසම් මඩකලපුවට, ආරුගම්බේ වලට, අනිත් පැත්තෙන් ත්‍රිකුණාමලයට, පාසිකුඩා වලට තවත් ඩෙවලොප් වෙනවා.
அதே போன்று இந்த மத்தள ஏர்போர்ட் துவங்கினதுக்கும் பின்னால் அந்த ஹைவே மூலமாக உங்களுடைய பிரதேசங்களில் இருக்கும் டூரிசம், அதே போன்று பாசுகுடா, ட்ரிங்கோ, அம்பாறை, அருகம்பே, பேட்டிக்லோ போன்ற பிரதேசங்கள் இன்னும் அபிவிருத்தி அடையும்.
මේ පැත්තේ නිෂ්පාදනය කරන වවන භෝග මාළු ටික ලෝක වෙළඳපොළට වගේම කොළඹට පහසුවෙන් රැගෙන යන්න පුළුවන් පරිසරයක් හැදෙනවා.
இந்த பிரதேசத்தில் உருவாக்குகின்ற மீன்கள் அதே போன்ற மற்ற மற்ற விடயங்கள் எல்லாத்தையும் கொழும்புக்கு கொண்டு செல்வதற்கு லேசியாக இருக்கும்.
මොකද අපිට උනේ රට දියුණු කරන්න.
என்னவென்றால் எங்களுக்கு தேவை இந்த நாட்டை அபிவிருத்திக்கு கொண்டு செல்வதற்கு.
මේ තරුණ පරම්පරාවට හොඳ හෙට දවසක් හදන්න.
இந்த இளைஞர்களுக்கு பலமான எதிர்காலத்தொன்றை நாங்களை உருவாக்க வேண்டும்.
හැම දේශපාලඥයෙක්ම තමිල මුස්ලිම් ජනතාවට පොරොන්දු වෙන්නේ දේශපාලන පොරොන්දු.
எல்லா அரசியல்வாதிகளும், இந்த பிரதேசத்தில் இருக்கும் எல்லா அரசியல்வாதிகளும் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு பொருந்துவது அவர்களுடைய அரசியல் நோக்கத்தை மாத்திரமே விவஸ்தாவல் செய்வதற்கு.
ව්‍යවස්ථාවල් හදන්න. හැබැයි දරුවාගේ හෙට දවස හදන ගැන කතා කරන්නේ නෑ.
ஆனாலும் உங்கள் குழந்தையின் எதிர்காலத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று சம்பந்தமாக யாரும் கதைப்பதில்லை.
ව්‍යවස්ථාවල වෙනස්කම් ගැන මට පොරොන්දු වෙන්න බෑ.
விவஸ்தாவின் அந்த மாற்றங்கள் சம்பந்தமாக எனக்கு உறுதி கூற முடியாது.
හැබැයි මේ තරුණයාට හොඳ හෙට දවසක් හදන්න මට පොරොන්දු වෙන්න පුළුවන්.
ஆனாலும் இந்த இளைஞர்களுக்கு நாளை பலமான எதிர்காலத்தொன்றை நாங்கள் தருவோம் என்று உறுதி கூறுகின்றேன்.
මොකද මට ඒ උවමනාව තියෙනවා.
என்னவென்றால் அந்த தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது.
දමිළ සංස්කෘතිය මං ආරක්ෂා කරන්න.
தமிழர்களின் அந்த கல்ச்சரை நாங்கள் பாதுகாக்கின்றோம்.
ඉස්ලාම් සංස්කෘතියත් ආරක්ෂා කරලා දෙන්න.
முஸ்லிம்களின் கல்ச்சர்களை நாங்கள் பாதுகாக்கின்றோம்.
මොකද මං විශ්වාස කරනවා මේ රට බෞද්ධ සංස්කෘතියෙන් හැදිච්ච රටක් විදිහට අනිත් සංස්කෘතිය ආරක්ෂා කරන්න අපිට වගකීමක් තියෙනවා.
என்னவென்றால் பௌத்த கல்ச்சரால் உருவாக்கப்பட்ட இந்த நாடு நாங்கள் அனைத்து கல்ச்சர்களுக்கும் முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என்று நான் நம்புகின்றேன்.
මොකද මම සංස්කෘතිය ගැන විශ්වාස කරන කෙනෙක්.
நான் கல்ச்சரை பற்றி நம்புகின்றேன்.
මං හිතනවා මේ හැම පවුලකම ගමකම පදනම තමයි අපේ කල්චර් එක, අපේ සංස්කෘතිය.
இந்த நாட்டில் இந்த இந்த ஒவ்வொரு குடும்பங்களில் இந்த ஒவ்வொரு ஊர்களிலும் நான் நம்பும் வாக்கில் இந்த கல்ச்சர் என்பது மிக முக்கியமானது.
අපි ලෝකේ අනිත් රටවල් එක්ක වෙනස් වෙන්නෙත් ඒ නිසා.
நாங்கள் நாட்டில் மற்ற நாடுகளுக்கும் பார்க்க வித்தியாசமாக இருப்பதும் இந்த கல்ச்சரினால் நாங்கள் அதை பாதுகாக்க வேண்டும்.
අපි ඒක ආරක්ෂා කරන්න. ඉංග්‍රීසි භාෂාව කොමන් ලැන්ග්වේජ් එක විදිහට, පොදු භාෂාව විදිහට O level වල ඉඳන් මෙරටේ දරුවන්ට කියලා දෙන්න ඕන.
ஓலெவல் ஓலெவலில் இருந்து தொடக்கம் ஆங்கில பாஷை வந்து கமன் பாஷையாக மாறப்பட வேண்டும்.
ඒ මං O level කියලා සඳහන් කෙරුවේ රැකියාවක් කරන්න පුළුවන් තැනට පරිවර්තනය කරන්න.
நான் ஓலெவல் என்று குறிப்பிட்டேன் ஏனென்றால் அவர்கள் தொழில் வாய்ப்பு செய்வதற்காக அந்த எல்லை ஓலெவல்.
එහෙමත් නැත්නම් එක වසරේ ඉඳන් ඉංග්‍රීසි භාෂාව දරුවන්ට උගන්වන්න.
அதில் அது மாத்திரமல்ல, கிரேட் ஒன் இருந்து இந்த இங்கிலீஷ் பாஷை பாடசாலையில் கல்வி கற்று கொடுக்க வேண்டும்.
හැබැයි අනිවාර්යයෙන්
ஆனால் கட்டாயமாக
දමිළ භාෂාව දමිළ දරුවන්ට උගන්වන්න.
தமிழ் மொழி தமிழ் மக்களுக்கு படிப்பிக்க வேண்டும்.
ඔය තව කාලයක් යනකොට තමන්ගේ මව් භාෂාව අමතක වෙන එක බොහෝ දෙනෙක්ට තියෙන ප්‍රශ්නයක්.
இன்னும் கடந்த இன்னும் காலங்கள் கடந்து செல்லும் பொழுது தன்னுடைய தாய்மொழியை மறக்கும் காலம் வந்துவிடும்.
එහෙනම් මම සිංහල භාෂාව ආරක්ෂා කරනවා වගේම දමිළ භාෂාවත් අපේ රටේ ආරක්ෂා කරනවා.
நான் அதே போன்று நான் என் சிங்கள பாஷையை பாதுகாப்பது போல இந்த நாட்டில் தமிழ் மொழியை நான் பாதுகாப்பேன்.
රාජ්‍ය සේවය තාක්ෂණයත් එක්ක අපි ගේන්නම්.
நாங்கள் இந்த கவர்மெண்ட் சர்வீஸ் டெக்னாலஜியுடன் நாங்கள் தொடர்பு கொள்ள வைக்க வேண்டும்.
එතකොට ඔබ කොළඹට යන්න ඕනේ නැහැ අප්‍රූවල් එකක් ගන්න, අවසරයක් ගන්න.
அதே போன்று நீங்கள் அப்பொழுது கொழும்பு செல்ல தேவையில்லை, உங்களுக்கு அப்ரூவல் ஒரு
ඒක ගමේ ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලය දිසාපතිට අපි බලය දෙන්නම්.
அது உங்களுடைய ஜிஎஸ் ஆபீஸில் அதை பெற்றுக்கொள்ளலாம்.
එතකොට ඔබ තමුන් නාසලා රස්තියාදු වෙන්නේ නැහැ.
அப்ப நீங்கள் யாரும் ரஸ்தியாதுவாக தேவையில்லை,
පාස්පෝර්ට් එක ගන්න පොලිමේ ඉන්න ඕනේ නැහැ.
பாஸ்போர்ட் எடுக்க போலியில் இருக்க தேவையில்லை.
නැගෙනහිර පළාතේ බොහෝ පිරිස් ඉන්නවා මැද පෙරදිග රැකියාවලට ගිහිල්ලා.
இந்த பிரதேசத்தில் மக்கள் இருக்கின்றார்கள் வெளிநாடுகளுக்கு தேவைக்குரிய வேலை வாய்ப்புகளுக்கு சென்று.
දැනුම නැති නිසා, අවබෝධය නැති නිසා, තාක්ෂණය භාවිතා වෙන්නේ නැති නිසා බොහෝ වෙලාවට මේ පැතිවල ජනතාව රවට්ටනවා.
இந்த அறிவு தன்மை குறைவின் காரணமாக இந்த பிரதேசத்தில் உள்ள ஆட்களை ஏமாற்றுகின்றார்கள்.
අද ගත්තත් ඩුබායි වල, සවුදි වල බොරුවට රවට්ටලා ගියපු දෙමව්පියෝ බොහෝ පිරිසක් ඉන්නවා.
இன்று எடுத்துக்கொண்டேன் சொன்னாலும் துபாய், சவுதி போன்ற நாடுகளில் ஏமாற்றப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள்.
ඒ අයට අපි සාධාරණයක් කරන්න ඕනේ.
நாங்கள் அவர்களுக்கு ஒரு சாதாரணம் செய்ய வேண்டும்.
ඒ වගේම ඒ අය රවට්ටන අයට විරුද්ධව දැඩි නීතිය ක්‍රියාත්මක කරන්න.
அவர்களை ஏமாற்றுபவர்களுக்கு நாங்கள் நீதியை கிரியாத்மக பண்ண வேண்டும்.
ඒ හින්දා මම විශ්වාස කරන්නේ තාක්ෂණයත් එක්ක බද්ධ කරාම එවැනි රැවටීම් වංචාවන් අවම කරගන්න පුළුවන්.
அதனால் தான் நான் நம்புகின்றேன், இந்த தொழில்நுட்பத்துடன் அதை நாங்கள் ஜாயின் பண்ணினேன்னு சொன்னால் இதே போன்ற ஏமாற்றுகள் நடக்காமல் பாதுகாக்க முடியும்.
අපි මෙරට අමාරු කාලයක් පහු කරගෙන ආවා.
நாங்கள் இந்த நாட்டில் கஷ்ட காலங்களை நாங்கள் கடந்து வந்துள்ளோம்.
ජාතීන් අතර බෙදීමක් ඇති වුණා.
இனவாதிகள் இனங்களில் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றோம்.
ඒ බෙදීම ඡන්ද කාලේ වැඩි වෙනවා.
நாங்கள் அந்த பிரிவினை இந்த எலெக்ஷன் காலத்தில் கூடுகின்றது.
ඔය සමහර දේශපාලඥයෝ දේශපාලනය කරන්නේ බෙදලා.
ச- எ- சில அரசியல்வாதிகள் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை கொண்டு போவது பிரிவினை தான் அவர்கள் கொண்டு போகின்றார்கள்.
ඒ අය ජාතීන් අතර බෙදෙනවා.
அவர்கள் அஹ், முஸ்லிம்கள் சிங்களர்கள் என்ற பிரிவினை உருவாக்கின்றார்கள்.
ආගම් බෙදෙනවා.
அவர்கள் மார்க்கத்தை பிரிக்கின்றார்கள்.
දේශපාලන පක්ෂත් බෙදෙනවා.
அவர்கள் அரசியல் கட்சியும் பிரிக்கின்றார்கள்.
එහෙනම් මම බෙදීමෙන් දේශපාලනය කරන කෙනෙක් නෙවෙයි.
ஆனால் நான் பிரிவினையினால் அரசியல் செய்வதற்கு இல்லை.
මම කරන්න පුළුවන් දේ පුළුවන් කියන බැරි දේ මම බැහැ කියනවා.
நான் என்னால் முடியும் என்றால் நான் முடியும் என்றேன், முடியாவிட்டால் முடியாது என்பேன்.
මම තරුණයන්ට ආරාධනා කරනවා.
நான் இளைஞர்களுக்கு அழைக்கின்றேன், நீங்கள் புதிதாக சிந்திக்கும் ஆ- ஆட்கள்,
ඔබ අලුතෙන් හිතන අය. ඔබ අනාගතය ගැන බලාපොරොත්තු වෙමින් ඉන්න අය.
நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை சம்பந்தமாக சிந்திக்கும் ஆள், நீங்கள் டேலண்டட்.
ඔබ දක්ෂයි. ඒ නිසා ඒ දක්ෂතාවය උපයෝගී කරගෙන
உங்களுடைய டேலண்ட்களை நீங்கள் பாவித்து
මේ රටට ගමට වැඩ කරන්න අපි ලෑස්ති වෙමු.
இந்த நாட்டுக்கு இந்த ஊருக்கு வேலை செய்வதற்கு நாங்கள் தயாராகுவோம்.
ලංකාවේ වගේ පිටරටවල රැකියාවලට යන අපි ඉගෙන ගමු.
இலங்கை போன்ற அதே போன்ற வெளிநாடுகளுக்கு செல்வதற்கும் நாங்கள் கல்வி கற்றுவோம்.
ව්‍යාපාරිකයෝ වෙමු.
நாங்கள் பிசினஸ் பண்ணுவோம்.
ව්‍යවසායකයෝ වෙමු.
நாங்கள் உங்களுடைய இந்த விவசாயம் செய்வோம்.
ටෙක්නොලොජි වලට නැත්තම් තාක්ෂණයත් එක්ක එන ලෝකෙට අපි ගනුදෙනු කරමු.
நாங்கள் டெக்னாலஜியுடன் சம்பந்தப்பட்ட உலகுக்கு நாங்கள் அஹ், போய் வருவோம்.
ඒ හින්දා මම ඔබට ආරාධනා කරනවා අපිට උදව් කරන්න.
அதனால் நான் உங்களிடம் வேண்டுகொள்கிறேன், எங்களுக்கு உதவி பண்ணுங்கள்.
මේ මැතිවරණ විජයග්‍රහණයක් බවට පත් කරන්න.
இந்த எலெக்ஷனை நாங்கள் வின் பண்ணுவதற்கு நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணுங்கள்.
මං කැමති අලුත් නායකයෝ හැදෙනවට.
நான் விரும்புகின்ற புதிய தலைவர்கள் உருவாவதற்கு.
කොළඹින් ගෙනල්ලා නැගෙනහිරට මඩකලපුවට දාන නායකයෝ නෙවෙයි.
கொழும்பில் கொண்டு வந்து ம- இந்த பேட்டிக்லோவுக்கு கொண்டு வரும் தலைவர்கள் இல்லை.
බැටික්ලෝ වලින් නායකයෝ හදන්න.
பேட்டிக்லோவால் தலைவர்கள் உருவாக வேண்டும்.
ඒ සඳහා මම උදව් කරන්න.
அதுக்காக வேண்டி நான் உங்களுக்கு உதவளிப்பேன்.
ඔබ තමුන්නාන්සේලා සියලු දෙනාටම දෙවි පිහිට පතනවා.
உங்கள் அனைவர்களுக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதம்.
පොහොට්ටුවට ඡන්දෙ දීලා අපි ජයග්‍රහණය කරන්න කියන ඉල්ලීමත් කරනවා.
மொட்டு சின்னத்துக்கு வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்யுங்கள் என்றும் நாங்கள் வேண்டுகின்றோம்.
බොහොම ස්තුතියි.
நன்றி.
මව්බිමේ හදවතේ.